ஒரு பக்கம் நீங்க டாஸ்மாக திறந்து வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்களுடைய கையை கட்டி போட்டுட்டீங்கன்னா கஞ்சா விற்கிறவன் விற்க ஆரம்பிச்சிருவாங்க. அவனுக்கு பாத்தீங்கன்னா இந்த காஞ்சி போன மாடு இந்த வக்கிப்புள்ள பார்த்து தாண்டி போன மாதிரி. நீங்க ஒரு பக்கம் அரசே வந்து டாஸ்மாக் கடைகளை நடத்தி, அன்னைக்கு ஒரு நண்பர் சொன்னார், நான் ஒருத்தர் கேட்டேன், ஏன்னா ட்ரக்ஸ் புழக்கம் அதிகமாயிருச்சுன்னு. ரொம்ப ஆச்சரியமா சொன்னார், அண்ணே டாஸ்மாக்ல சரக்கெல்லாம் தண்ணி மாதிரி இருக்குண்ணே, குவாலிட்டியே இல்லைண்ணே, தண்ணி மாதிரி இருக்கு தலைவா, என்ன தலைவா போதையே ஏற மாட்டேங்குது, அதனாலதான் கஞ்சாக்கு போயிட்டேன் அப்படி. ஐயா நான் சொல்வது முற்றிலும் உண்மை, முற்றிலும் உண்மை. திடீர்னு எப்படி கஞ்சா புழக்கம்? டாஸ்மாக்கை திறந்து வைத்து ஆறு போல தண்ணி ஓடிக்கொண்டிருக்கிறது. 50,000 கோடி ரூபாய் இந்த ஆண்டு வருமானம், 50,000 கோடி இந்த வருஷம். டாஸ்மாக்ல யாரு கொடுக்குறாங்க? ஏங்க இப்ப திமுக காரன் ஆட்சியில் இருந்தாவே பணத்தை ஒரு 30 ரூபாய் எடுத்துட்டு தான் 60 ரூபாய் செலவு பண்ணுவான். திமுக காரன் நடத்துற சாராய ஆலையில் நல்ல சரக்கு கொடுப்பான்னு நினைக்கிறீங்களா நீங்க? கண்டிப்பா கொடுக்க மாட்டேன். திமுக நடத்தக்கூடிய சாராய ஆலையில பாதி தண்ணியும் பாதி சரக்கையும் கலந்துதான் டாஸ்மார்க் அனுப்புறான். இன்னைக்கு என்ன மது புழக்கத்திற்கு கஞ்சா புழக்கத்திற்கு அதிகம் காரணம் என்னன்னா, நீங்க நினைக்கிறீங்க காலேஜ் பசங்கன்னு ஒரு பக்கம் நினைக்கிற, இல்லைங்க ஐயா, அடித்தட்டு மக்கள் டாஸ்மாக்கு இத்தனை காலமாக யார் செல்லுகின்றார்களோ அவர்கள் இன்று கஞ்சாவை நோக்கி திரும்பி இருக்கின்றார்கள். உண்மையாலுமே நாம் நியாயமா பேசணும்னாங்க, 200 ரூபாய்க்கு கஞ்சா இருக்கு, 100 ரூபாய்க்கு இருக்கு, 50 ரூபாய்க்கு இருக்கு, சரஸ் இருக்கு, 500 ரூபாய்க்கு ஹஷீஸ் இருக்கு, 5000 ரூபாய்க்கு அபின் இருக்கு, 20,000 ரூபாய்க்கு சிந்தட்டிக் ட்ரக் இருக்கு. அதனால் கஞ்சாவை பொறுத்தவரை பணக்காரனா ஏழையா பார்க்காதுங்க. கஞ்சாவை பொறுத்தவரை வயசு அதிகமா வயசு கம்மியா பார்க்காது. கஞ்சாவை பொறுத்தவரை யாருக்கு போதை வேண்டுமோ அவருக்கு கொடுக்கலாம் மட்டும்தான் கஞ்சா பார்க்கும். அதனால் நம்முடைய நோக்கம் கஞ்சாவை நீங்கள் ஒழிக்க வேண்டும் என்றால், தமிழகத்தில் குறிப்பாக இந்த ட்ரக்ஸ் கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் டாஸ்மாக்கை மூட வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. அதை நாம 16ஆம் தேதி நடக்கக்கூடிய நம்முடைய சிறப்பு பூத் கமிட்டி கூட்டத்தில் தமிழ்நாட்டில் 50,000 இடத்துல இது நடக்க இருக்கிறது. அன்னைக்கு நீங்க ஒரு ஒருத்தர் சொல்லணும். நாம் 311 பக்கம் வெள்ளை அறிக்கை வெளியிட்டிருக்கின்றோம். கள்ளுக்கடைகளை திறக்கக்கூடிய நம்முடைய வெள்ளை அறிக்கை நம்முடைய வெப்சைட்ல இருக்குதுங்க ஐயா. 311 பக்கம், 5 ஆண்டு வெள்ளை அறிக்கை. நம்ம ஆட்சிக்கு வந்தால் 2026 இருந்து 31 வரைக்கும் 5 வருஷம் என்ன பண்ண போறோம் அப்படிங்கறது இப்பவே நம்ம கொடுத்தாச்சுங்க ஐயா. முதல் ஆண்டு 3ல் 1 பங்கு டாஸ்மாக் மூடுவோம், இரண்டாவது ஆண்டு 3ல் 2 பங்கு மூடுவோம், மூன்றாவது ஆண்டு முற்றிலும் டாஸ்மாக் மூடிடும். சில பேர் கேட்கிறாங்க, முதல் கையெழுத்துல டாஸ்மாக் நீங்க மூட மாட்டீங்க, எதற்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு 3 வருஷம் வேணும்? ஐயா, முதல் கையெழுத்துல நீங்க டாஸ்மாக் மூடுனா ஆய்வறிக்கை சொல்லுகிறது, தமிழ்நாட்டுல 18 வயசுல இருந்து 60 வயசு இளைஞர்கள்ல 19 விழுக்காடு மதுவுக்கு அடிமையாக இருக்கின்றார்கள். மூட முடியாதுங்க ஐயா முதல் கையெழுத்துல. அவர்களுக்கு மறுவாழ்வு மையத்தை ஏற்படுத்தணும், அங்க மாத்தணும். 16,000 பேர்த்துக்கு மேல வேலையில் இருக்கிறாங்க, அவர்களுக்கு மாற்றிடம் கொடுக்கணும். நம்முடைய வெள்ளை அறிக்கையில மிக தெளிவாக 5 ஆண்டு கால திட்டம்.
கள்ளு கடைகளை திறப்பதன் மூலமாக தென்னை மரம் பனை மரத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானம் 1 லட்சம் கோடி ரூபாய் 2028 நாம் எட்டப் போகின்றோம். மூன்றாவது ஆண்டுல 1 லட்சம் கோடி ரூபாய் பனை மரத்திலிருந்து தென்னை மரத்திலிருந்து வருமானம் வரப்போகுது. 1 லட்சம் கோடி. ஐயா, நாம ஏதோ காத்துல பேசல. நம்முடைய கட்சி மிக திட்டமாக இதை ஆராய்ந்து வெளிப்படையாக 311 பக்கம் வெள்ளை அறிக்கை நம்முடைய வெப்சைட்ல போட்டிருக்கோம். அதை நீங்க பூத் கமிட்டி கூட்டத்தில் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லலாம். அதனால் இந்த ட்ரக்குக்கு எதிராக இந்த யுத்தம் என்பது பல முனையில NCB, coast guard, directorate of revenue intelligence, DRI, Tamil Nadu காவல்துறை, இவங்க எல்லாருமே ஒரு ஒரு புள்ளிங்க ஐயா. ஆனா முற்றிலும் நீங்கள் போதை கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் முதல்ல மக்கள்கிட்ட போய் நம்ம சொல்லணும், இது வேண்டாம். அதை இந்த ஒரு வார காலம் நாம் செய்ய போகின்றோம். 15 மணி நேரம் நீங்கள் இதற்காக கொடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறோம்.